வணக்கம். மென் செய்திகள்.
மதுரை மாவட்டம் கீழ்மாத்தூரில் அமைந்துள்ள அருள்மிகு செல்வ விநாயகர் ஆலய ஜீர்ணோத்தாரண புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக மகா யாகசாலைக்கு புனித நீர் அடங்கிய கலசங்களையும் நவ தானியங்களையும் கொண்டு வந்தனர். மேலும் வேத பண்டிதர்கள் வேத மந்திரங்கள் ஓதியபடி யாக பூஜைகளை துவங்கினர். தொடர்ந்து பல வடிவ குண்டங்களில் பல்வேறு மூலிகை பொருட்களை சேர்ப்பித்து பூர்ணாகதி சமர்ப்பித்து வாத்தியங்கள் முன்னே செல்ல புனித நீர் கலசங்களை சுமந்து கொண்டு சிவாச்சாரியார்கள் ஊர்வலமாக செல்ல கடம் புறப்பாடு துவங்கியது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்திட கோபுர உச்சியை அடைந்த வேத பண்டிதர்கள் விமான கலசத்திற்கு புனித நீர் அபிஷேகம் செய்து அங்கு கூடியிருந்த பக்தர்கள் மீதும் புனித நீர் தெளித்தனர். தொடர்ந்து விமான கலசத்திற்கு தீபம் காண்பித்தனர். பிறகு சந்நிதியில் எழுந்தருளியிருக்கும் செல்வ விநாயகருக்கு பலவித திரவியங்களாலும் பூஜிக்கப்பட்ட கலச நீராலும் அபிஷேகத்தை சிறப்பாக செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்கள். நிறைவாக விழாவிற்கு வந்த பக்த கோடிகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மென் செய்திகளுக்காக செய்தியாளர் பாலாஜி.
இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.